அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு பகை நட்பு கிரகமாகவும் சந்திரனை பகை கிரகமாக பார்க்கக்கூடிய வித்யாகரகரான புதன் அஷ்டமத்திற்குள் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக பார்க்கக்கூடிய புதன் ராசிக்கு பகை கிரகமாக இருக்கிறார். அறிவின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பொதுவாக அஷ்டமத்திற்குள் நுழையக்கூடிய வேளையில் உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழல் உருவாகலாம். எனவே கடகராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழலை மட்டும் நிதானத்துடன் கையாண்டால் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டமத்தில் மறையக்கூடிய வித்யாகரகரான புதனின் அமைப்பால் நல்ல மாறுதல் உண்டு. ஏற்கனவே ராகு அங்கு வலுவாக வீற்றிருக்கிறார். ராகுவுடன் இணைந்து அஷ்டமஸ்தானத்தை புதன் வலுப்படுத்துவதால் உறுதியாகவே வீண் அலைச்சல்களும் சிரமங்களும் சுபவிரயங்களாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் திடீரென அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் உடல்நலத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே நிச்சயமாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருக பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான மாறுதல் உங்களை தேடி நிச்சயம் வரும்.